இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேங்க. இது வந்து கருப்பு முழு உளுந்தில் செஞ்ச புட்டு தான். இது வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணின மாவு தான். இப்போ எப்படின்னா 800 கிராம் வந்து கருப்பு முழு உளுந்து ரேஷியோ, அதாவது 4 பங்கு. 200 கிராம் வந்து அரிசி, பச்சரிசி. அப்போ 1க்கு 4 பங்கு, அந்த மாதிரி ஒரு பங்கு அரிசினா 4 பங்கு உளுந்து. அது கருப்பு முழு உளுந்து எல்லாமே கழுவி காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்து வச்சுருங்க. அப்புறம் நல்லா காஞ்சதும் சட்டி நல்லா அடி கனமான சட்டியில் நல்லா வறுத்துருங்கங்க. நல்லா சூடு ஏறினதும் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டே வருங்க. கருப்பு முழு உளுந்து வறுக்கும்போது வாசம் வரணும், ஆனால் கருகிடக்கூடாது. அந்த மாதிரி அரிசியும் நல்லா கோல்டன் கலரில் வறுத்துட்டு இதுக்கு சுக்கும் ஏலக்காயும் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அந்த ஃப்ளேவரையும் சேர்த்து சூடு பண்ணி போட்டு மிஷினில் வீட்டில் வறுத்துட்டு ஆற வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. இதுதான் புட்டு மாவு. இதில் கஞ்சி செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம். நம்ம சேனலில் எல்லாமே செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த மாவை தான் நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து தண்ணி தெளிக்கணுங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டு வெந்நீரில் அல்லது பச்சை தண்ணியிலையோ கலந்து அப்படியே சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. அதில் கட்டி இருக்கும் பார்த்திங்களா, அந்த கட்டிப்படாமல் பிசையணும். அதுக்கு ஒரு சின்ன டிப் என்னென்னா, மிக்சி ஜாரில் போட்டு அந்த மாவு கிளறி இருக்கும் பார்த்திங்களா, அதை ஒரு பல்ஸ் மோடில் வச்சு 2 திருப்பி திருப்பிக்கலாம். அப்போ இது ஒரு ஈஸியான டிப்பு தான். கையாலே கிளறலாங்க, ஆனால் கட்டிப்படாமல் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் உதிரி உதிரியாக. அப்புறம் தேங்காய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த புட்டு குடம்னு நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு வீடியோவில் காமிச்சிருக்கோம்ல, அந்த புட்டு குடம் தான். அதில் வந்து அந்த புட்டு குழல், இதில் வந்து அடியில் தேங்காய், துருவின தேங்காய், அடுத்தது அந்த கலந்து வச்ச மாவு. இந்த மாவு எப்படி ஃபைனலாக நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா, அப்படி ஒரு பிடி பிடிச்சிட்டு அப்புறம் இப்படி உதுத்து விட்டோம்னா உதிரணுங்க. அந்த மாதிரி தான் இடையில கூட அதை செஞ்சு காமிச்சிருப்போம், அதை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததும் இந்த புட்டு மாவு நமக்கு செய்யறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடியில் தேங்காய், இந்த குழலில் சொல்கிறேன், அதுக்கப்புறம் மாவு, அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் மாவு, இப்படி லேயர் லேயராக நம்ம மாற்றி மாற்றி போட்டு இந்த குழல் முழுக்க போட்டு, இந்த குழாய் முழுக்க போட்டுங்க. இதுக்கு இடையில நம்ம புட்டு குடம் இருக்கும் பார்த்திங்களா, அடியில் பேஸு, அதில் தண்ணி வச்சு கொதி ஏற்றிருங்க. கொதிக்க ஆரம்பித்ததும் இந்த குழாயில் நிரப்பி அந்த மேலே, அந்த புட்டு குடத்துக்கு மேலே அந்த வாய்ப்பகுதியில் இதை ஃபிட் பண்ணிவிடுங்க. ஃபிட் பண்ணி இதுக்கு மேலே மூடி இருக்கும், அந்த மூடியை போட்டு விட்ருங்க. அப்போ அடியில் உள்ள அந்த வெந்நீரில் ஸ்டீம் ஆகி இது வேகும். இதுக்கு டைம் பார்த்துக்கோங்க, நல்லா வெந்துடும். நல்லா ஈஸியாக வெந்துருங்க. நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அதெல்லாம் போட போகிறோம். இப்போ என்ன டிப்புன்னா, நீங்கள் இந்த புட்டு குழாயில் தான் நீங்கள் செய்யணுமா அப்படின்னா இல்லை, துணியிலையுமே நம்ம செய்யலாங்க. நம்ம வீட்டில் இட்லி பானை இருக்கும் பார்த்திங்களா, அந்த இட்லி தட்டில் ஒரு துணியை நனைச்சி அலசிட்டு துணியை நனைச்சி போட்டு அது மேலே இந்த கலந்து வச்ச மாவெல்லாம் பரப்பி விட்டு மேலே ஒரு துணியை போட்டு இட்லி பானையை மூடிடலாம். இட்லி கொப்பரை, இட்லி பானை அப்படின்னு சொல்ல முடியாது, அதில் மூடிடலாம். இது அடியில் புட்டு குடத்துல தண்ணி, மேலே அந்த குழாய் புட்டு அதுக்கு மேலே கலந்து வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதுங்க. அதுக்கப்புறம் அடியில் ஒரு மூடி இருக்கும், அதில் ஒரு சல்லடை மாதிரி இருக்குங்க அடியில். சும்மா நம்ம சும்மா அள்ளி வச்சா எல்லாம் கீழே விழுந்துரும்ல, அது ஒரு தட்டு, அடியில் ஒரு தட்டு. இப்போ நம்ம பாருங்கள், இப்போ இந்த குச்சியை வச்சு தள்ளி விட்றோம், வெந்து போன புட்டு இப்போ எடுக்கிறோம் பாருங்கள், அழகாக வந்துடும்.
அந்த லேயர் லேயராக வருது பார்த்திங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் மாவு தேங்காய் எல்லாமே கலந்துக்கலாம். இப்போ அடியில் ஒரு சின்ன சல்லடை மாதிரி ஒரு மூடி வரும். அந்த அந்த இருக்குது பாருங்கள், அந்த தகடு முறுக்கு குழாயெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அது மாதிரி தான் அந்த புட்டு குழாயிலே இருக்கும். அது ஆரம்பத்திலே சொல்ல மறந்துட்டேன். அந்த குழாயில் இந்த தட்டு சின்னதாக தட்டை போட்டு விட்டுட்டு தான் அந்த மாவை லேயர் லேயராக அடுக்கணும். இப்போ வெந்துருச்சாங்க. இந்த வெந்த பிறகு நம்ம விருப்பம், நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். இதுக்கு குழம்பு வச்சு கடலைக்கறின்னு சொல்லுவாங்க, அல்ல பருப்பு அந்த மாதிரி நம்ம நான்வெஜ் குழம்பு கூட வச்சு சாப்பிட்லாங்க. அல்லது வெல்லம் போட்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டு, அந்த வெல்லம்ங்கிறது பனை வெல்லமாக இருக்கலாம், நம்ம சாதாரண வெல்லமாக இருக்கலாம், அச்சு வெல்லம், உருண்டை வெல்லம், வெல்லத்துலேயே நிறைய வகை இருக்குது, கருப்பட்டியும் இருக்குது. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை பார்த்துக்குங்க. இது பனை வெல்லம். திரும்ப கொஞ்சம் தேங்காய் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு பிரியர்களாக இருந்தால் உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. நாங்கள் ஜீனி தான் போட்டு சாப்பிடுவோன்னா ஜீனியாவது போட்டு சாப்பிடுங்க. இது வந்து பனை வெல்லம். இப்போ இந்த மாவு வந்து நல்லா வீட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம இதில் நிறைய ஐட்டம் செய்யலாங்க. கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம், கூழ் காய்ச்சி குடிக்கலாம். இந்த இனிப்பு போட்டு சாப்பிடும்போது நம்ம வீட்டில் எப்பயுமே ஒரு ஸ்பூன் நெய் போடுவாங்க. அதே பழக்கத்தில் தான் இப்போ பாப்பா தான் செய்கிறாப்புல. அந்த நான் வந்து இட்லி பானை இருக்குது பார்த்திங்களா, அதில் துணி போட்டு தான் நான் வேக வச்சுருவேன். இந்த குழாய் போட்டுலாம் நான் செய்யறதில்ல. நான் துணியில் போட்டு வேக வச்சு அந்த ட்ரெடிஷ்னல் முறையில் நான் வேக வச்சு இதுக்கு கடலைக்கறியும் வச்சு சாப்பிட்லாங்க.